என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருகின்ற குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்குண்டான பலன்களை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் குரு பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு குரு பெயர்ச்சி. இந்த ஆண்டு குரு பகவான் தமிழ் குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஒரு நல்ல குரு பயிற்சி, ஒரு சுபத்துவமான குரு பயிற்சி, குழப்பமில்லாத குரு பயிற்சி. காரணம், குரு பகவான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் குரு பயிற்சி என்பது ரெண்டு தேதி சொல்லுவாங்க. திருக்கணிதத்தில் ஒரு தேதி, வாக்கியத்தில் ஒரு தேதி. ஆனால் இந்த ஆண்டு குழப்பம் இல்லாமல் ரெண்டு பஞ்சாயத்துலையும் ஒரே தேதி. இதுவே ஒரு சுப நிகழ்ச்சி தான். அதே மாதிரி காலபுருஷனுக்கு அவர் பாக்கியாதிபதி, முழு சுபகிரகம். காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ரிஷபம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், தனஸ்தானம், அங்கே வர்றார். அப்போ பாக்கியாதிபதி ரெண்டில் வரும்போது பொதுவாகவே பலன்கள் சுப பலன்களாக இருக்கும். நல்ல ஆண்டு இது, குரோதி ஆண்டு. அப்போ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தா, கடந்த ஆண்டு விருச்சிக ராசிக்கு குரு பகவான் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், தடை, தோல்வி, வாழ்க்கையில் எல்லா துன்பங்களையும் ஆறாம் இடம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த ஆறாம் இடத்தில் குரு பகவான் வரும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் அது சோதனை காலம்தான் ஒரு ஆண்டு. ஒரு சிலருக்கு தசாபுத்திகள் பிறந்த காலத்தில் நல்லா இருந்தால் பெரிய பாதிப்புகள் இருந்திருக்காது. இருந்தாலும் ஆறாம் இடத்தில் குரு வரும்போது நிறைய கடன்கள், பொருளாதார பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த ஆண்டு குரு பகவான் வந்து உங்களுக்கு அப்படியே ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடம் என்பது நல்ல ஒரு இடம். குரு பகவான் ஏழில் வரும்போது ராசி நேரடியாக பார்ப்பார். குரு பார்க்க கோடி நன்மை. ஏழில் குரு வரும்போது நிறைய சுபகாரியங்கள், திருமண தடை உள்ளவர்களுக்கெல்லாம் திருமண தடை விலகி வாழ்க்கையில் ஏழாம் இடம் களத்திரஸ்தானம்.
அப்போ திருமண தடை விலகி சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு மனைவியால் சந்தோஷம், வெற்றி. அதே மாதிரி மனைவி வழியில் சொத்துகள் வரக்கூடிய யோகம். இதெல்லாம் இது ஏழாம் இடம் நண்பர்கள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்கள், இதெல்லாம் ஏழாம் இடத்தை குரு வர்றதுனால கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஆண்டு. அதே மாதிரி நண்பர்களால் வெற்றிகள் அடையக்கூடிய காலம். இதெல்லாம் ஏழாம் இடம் சுப பார்வை, சுபத்தன்மை உடைய இடம். ராசிக்கு ஏழாம் இடம் சமசப்த ஸ்தானத்துக்கு குரு வர்றாரு, நல்ல இடம். அதே மாதிரி குரு வந்து ரிஷபத்தில் இருந்தாலும் பார்க்குற இடம் மூணு இடத்த பார்க்குறாரு, அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சுப பார்வை தான். குரு பகவான் வந்து தான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றிகளை தரக்கூடிய ஸ்தானம், எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானம், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அப்போ பதினொன்றாம் குரு பார்க்குறாரு. அப்போ நல்ல லாபம், நல்ல வெற்றிகள், நல்ல சுபத்தன்மை, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம். அப்போ உங்களுக்கு மூத்த சகோதர ஸ்தானம் இருந்தால் அவர்களுக்கு வெற்றி, அவர்களால் உங்களுக்கு வெற்றி, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். சிலருக்கு வெளிநாடு, பதினொன்றாம் இடம் வெளிநாடு, வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள், வெளியில் போய் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இது பதினொன்றாம் இடம் நல்ல உங்களுக்கு அஞ்சாவது பார்வை பதினொன்றாம் இடத்துக்கு சுப பார்வை. அடுத்து குரு ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாருன்னு சொன்னேன். ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து உங்கள் பெயர், புகழ், அந்தஸ்து உயரக்கூடிய காலம், நல்ல கௌரவம் கூடக்கூடிய காலம். வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, குரு ராசியை நேரடியாக பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் நேரடியாக கிடைக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். அடுத்து குரு பகவான் வந்து ஒன்பதாவது பார்வையாக உங்கள் மூணாம் வீட்டை பார்க்குறாரு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரியம் வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இந்த மூணாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ சிறு தூர பயணங்கள், கடித போக்குவரத்து, இதெல்லாம் மூணாம் இடம். அப்போ மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு நல்ல சுப செய்திகள் வரும். ஒரு சிறிய பயணத்தின் மூலம் பெரிய வெற்றிகள் அடையக்கூடிய காலமாக இருக்கும். இளைய சகோதரத்தினால் நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதரத்துக்கு சுபகாரியங்கள் தடை இருந்தால் அதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானங்கிறனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுக்கு தைரியத்தை, புது தைரியத்தையும் துணியும் உற்சாகத்தையும் தரக்கூடிய காலமாக இருக்கும் மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறது. ஸோ இந்த பார்வைகளும் உங்களுக்கு சுப பார்வை. வந்த இடமும் குரு நல்ல இடம், பார்க்குற பார்வையும் நல்ல பார்வைகள். எனவே இந்த ஆண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பலன் அப்படின்னு இந்த ஆண்டு. அது உங்கள் ஜாதகத்தினுடைய பலன்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த இது வேலை செய்யும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் வலுத்திருந்தால், நல்ல சுபகிரகங்கள் தசை இருந்தால் இந்த பலன் சூப்பராக கிடைக்கும். ஒருவேளை உங்கள் தசாபுத்திகள் உங்களுக்கு பிறந்த காலத்தில் உங்கள் லக்னத்துக்கு பாவகிரகங்களுடைய திசை நடக்கும்போது இந்த பலன்கள் உங்களுக்கு சில தடைகளாகும். அப்போ சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அந்த ஜாதகத்துக்குண்டான தசாபுத்திகளுக்கு உண்டான வழிபாடுகளை முறையாக செய்யும்போது இந்த பலன் உங்களுக்கு அப்படியே இரண்டு மடங்காக கிடைக்கும்.
நல்ல குரு பிரீதி செய்யுங்க. குரு பகவானுடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. குரு காயத்ரி மந்திரங்கள் படிங்க. குரு பகவான் இந்த பயிற்சி இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வெற்றி ஆண்டாக அமைய நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.